Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுங்க. அப்படியே கீழே இருக்கிற ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் பாட்டியை தான் காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து அம்மை போட்டிருக்கோம். ஸோ அதனால அவங்கள வந்து பத்திரமா வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேருமே கவனிச்சுக்கிறாளுங்க. அப்பதான் மனோரஞ்சனி என்ன பண்றா, என்னாச்சுன்னு தெரியலையே அக்காவை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில வந்து ஒரு துணியை வச்சு கட்டிக்கிட்டு அங்க போய் பாக்குறா. அங்க பார்த்தா இவளுங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காளுங்க. உடனே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, ஐயோ அக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த மாதிரி வந்து ரோகிணி சொல்ற, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அம்மை போட்டிருக்கு, ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஐயோ எனக்கு தெரியாது, எனக்கு பயங்கரமான தலைவலி பாருங்க, அதனால தான் தலைக்கு கூட இந்த துணியை வச்சு கட்டியிருக்கேன், அதனால நீங்க ரெண்டு பேரும் அக்காவை பத்திரமா பாத்துக்கோங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிச்சுக்கிட்டு அவ பாட்டு போயிடுறா. ஏன்னா அவ அக்கா பக்கத்துல வந்தா அவளுக்கும் ஒட்டிக்குமாமா, அதனால இப்படி போய் சொல்லிட்டு அவ பாட்டு எஸ்கேப் ஆயிடுறா. அதோட இங்க பாட்டிக்கு வந்து நிறைய வந்து ஹெல்த்தியான ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து ப பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து வேப்பிலையை அரைச்சி தடவிட்டு இருக்காங்களா உடம்பு முழுக்க. அப்பதான் வந்து மனோரஞ்சினி வந்து ரூமுக்கு வரா. உடனே வந்த உடனேயே இந்த மாதிரி வந்து பாட்டி சொல்லுது, அந்த டவலை எடுத்து என் கையில குடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. உடனே அவ மூஞ்சி சுளிச்சுக்கிட்டு கபோர்ட்ல இருந்து டவலை எடுத்து உடனே வந்து தூக்கி வீசுறா அவங்களோட ஃபேஸ்ல. உடனே வந்து இதெல்லாம் பாக்குற பாட்டிக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா அது, நம்ம தங்கச்சியா இருந்துட்டு நம்ம பக்கத்துல கூட வரமாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவ சொல்லி செஞ்சுட்டு இந்த மாதிரி போயிடுறா. அதுக்கப்புறம் சீமா ரோஹிணி தான் ரெண்டு பேரும் கவனிச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. நம்ம யாரை வந்து வெறுத்து ஒதுக்கணும், வீட்டை விட்டு வெளில துரத்தணும்னு நினைச்சோமோ அவங்க தான் நம்மளை இந்த அளவுக்கு நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கு பாட்டி. அதை விட சீமா சொல்றா, ரோஹிணி நீ போய் படுமா, நான் வந்து இங்க பாட்டியை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே ரோஹிணியும் போயிடுறா. அதுக்கப்புறம் சீமா வந்து சோஃபாலேயே வந்து அப்படியே படுத்து தூங்கிடுறா. அப்பதான் வந்து பாட்டி வந்து எந்திரிச்சு பாக்குது. சீமா நைட்டு ஃபுல்லா சோஃபாலேயே படுத்து தூங்குறத பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆஹ் ச்சே பாவம் சீமா இவ்வளவு கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, உடனே ஃபோன் வந்து பண்றாங்க. யாருக்குன்னா அவங்களோட மருமகளுக்கு தான். என்னடா அது இவ்வளோ பேர் இருக்காங்க, பரத்வாஜ் ஃபேமிலியில அவ்வளோ பேர் இருப்பாங்களே, அவங்களாம் எங்க தான் போனாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு முக்கியமான கல்யாண ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருப்பாங்க. ஸோ அதனால உடனே வந்து தன்னோட மருமகளுக்கு கால் பண்ண உடனே அவங்க வந்து இந்த மாதிரி நீங்க எப்படி இருக்கீங்க, சீமா ரோஹிணி தான் வந்து பாதியிலேயே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அப்படியாம்மா சரிம்மா நல்லபடியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து வச்சிருது. அதுக்கப்புறம் ஒரு போர்வையை எடுத்து சீமாவோட உடம்புல போத்தி விட்டுட்டு அவங்களும் போய் படுத்துக்கிறாங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து கண்ணாடியில வந்து பாக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பாட்டிக்கு வந்து எல்லாமே சரியாயிட்டு வருது. உடனே சீமா ரோகிணி ரெண்டு பேரும் சந்தோஷமா சொல்றாங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிடுச்சு பாட்டி, நீங்க வந்து கொஞ்சம் நேரம் வந்து வெளியில போய் உட்காந்துக்கோங்க, நாங்க வந்து ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட ரூம் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து படுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா உடனே பாட்டி சொல்லுது, நீங்க ரெண்டு பேரும் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி, என்ன பாட்டி இப்படிலாம் செய்றீங்க, இதெல்லாம் எங்களுக்கு கட கடமை, நீங்க வந்து உட்காருங்க, உங்களுக்காக சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சன்ல போயிட்டு பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மனோரஞ்சனி கரெக்டா அந்த இடத்துக்கு வர, ஆஹா என்ன வாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டை எடுத்து சாப்பாடை எடுத்து போடுறா. உடனே வந்து ரோஹிணி சொல்றா, இதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஆஹ் உங்களோட அக்காவுக்கு கொடுத்துருங்க, பெரிய பாட்டிக்கு போய் கொடுங்க, அவங்களுக்கு தான் நாங்க சாப்பாடு செய்யறோம் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா அக்காவுக்கு நான் கொடுக்கணுமா, ஆஹ் அதெல்லாம் முடியாது, ஆஹ் அவங்களுக்கு நீங்க கொடுத்துக்கோங்க, ஆஹ் நான் வந்து எனக்கு தான் வந்து ரொம்ப பசிக்குது, அதனால நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு போயிடுறா. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து பாட்டி பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னடா இது நம்ம தங்கச்சி வர வர ரொம்ப மோசமா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து ரோஹிணி வந்து சீமாட்ட சொல்றா, என்னக்கா இது, சொந்த அக்காவுக்கு வந்து இப்படி ஒரு நிலைமையில இருக்காங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இந்த பொம்பளை நடந்துக்குது, அஹ் இவங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையாக்கா அப்படின்னு கேட்டா, இந்த பாரு அவங்க எப்படி வேணா போயிட்டு போறாங்க, பாட்டியை பாத்துக்க, அதான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, நம்ம பாத்துக்கலாம் அவங்கள, அவங்க நம்ம பாட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் சீமா சொல்லிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே கேக்குற பாட்டிக்குமே அப்படியே பூரிச்சு போகுது, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க வந்து மனோரஞ்சனி ரூமுக்கு போறா. அப்பதான் கண்ணாடியில பாக்குறா, அவளுக்குமே வந்து இந்த அம்மா போடுற மாதிரிலாம் ஒன்னு ரெண்டு இடத்துல இருக்கு. ஐயோ எல்லாத்துக்கான அந்த கிழவிதான், அந்த கிழவிய பக்கத்துல வந்ததுனாலதான் இப்படி எனக்கும் ஒட்டிக்கிடுச்சு, இப்ப என்ன பண்றது, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி உடனே வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுது. அதுக்கப்புறம் இங்க காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. உடனே அந்த மனோரஞ்சனியும் கதவை திறக்கிறா. அங்க பார்த்தா ஒரு மந்திரவாதி தான் இருக்கான். அவனை வந்து வாங்க வாங்க சீக்கிரமா வாங்க, இந்த மாதிரி வந்து இந்த வீடு முழுக்க வந்து பூஜை பண்ணுங்க, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுக்க புகையை போட்டு விட்டுறான் அந்த ஆளு. உடனே வந்து வீடு முழுக்க புகையாகுது. இங்க பாட்டியோட ரூம் முழுக்கவும் புகை வந்துடுது. சீமா ரோகிணிக்கு ஒண்ணுமே புரியல. பாட்டிக்கு வந்து ஒரே இருமலா இருக்கு. ஐயோ பாட்டிக்கு வந்து இந்த புகையினாலே ஒத்துக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலெல்லாம் திறந்து வச்சுட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஹாலுக்கு போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா மனோரஞ்சனி வந்து ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு உட்கார்ந்துருக்கா. உடனே வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேருக்கும் கோவம் வந்துட்டு, யார் இந்த ஆளு, இவரை ஃபர்ஸ்ட் வெளில போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே மனோரஞ்சனி சொல்றா, இந்த பாரு இவங்க வந்து பெரிய சாமியாரு, அதனால நீ வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு மனோரஞ்சனியும் சொல்றா. உடனே வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல வாக்குவாதம் வருது. உடனே வந்து அந்த ஆளை வந்து வெளில வந்து சீமா வந்து துரத்தி விட்டுடுறா. அப்புறம் கதவை சாத்திடுறா. அதுக்கப்புறம் வந்து அஹ் மனோரஞ்சனிட்ட வந்து திட்டிட்டு இருக்கா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, உங்க அக்காவுக்கு வந்து இவ்வளவு உடம்பு முடியல, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போறா. உடனே கோவத்துல மனோரஞ்சனி வந்து அப்படியே வந்து கன்னத்துல வந்து அரையத்துக்கு வரா சீமாவை. அப்ப கரெக்டா பாட்டி அந்த இடத்துக்கு வந்து அவளோட கையை பிடிச்சிக்கும், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னோட மருமகளை நீ வந்து அடிக்க வருவ, உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை, உனக்கு வந்து விருப்பம் இருந்தா இங்க இரு, அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீட்டை விட்டு வெளில போடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டுறாங்க. உடனே இதெல்லாம் கேட்கிற மனோரஞ்சனிக்கு செம்மையா காண்டாவுது.
சீமா ரோகிணிக்குமே ரொம்ப பெருமையா இருக்கு. பரவாயில்லையே பாட்டி வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லா ஜன்னலையும் திறந்து வச்சு அந்த புகையையும் வெளில அனுப்பிடுறாங்க. அதோட பாட்டி வந்து ரூம்ல உட்காந்துருக்கு. உடனே வந்து மனோரஞ்சினி போறா, அக்கா உனக்கு என்ன பைத்தியமா, என்ன வந்து இந்த மாதிரி மட்டம் தட்டிட்டு உன்னோட அந்த சீமா ரோகிணியை வந்து தள்ள தூக்கி வச்சுட்டு ஆடுற, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, ஆஹ் அவளை வந்து நீ வெறுக்கத்தானே செஞ்ச, இப்ப எங்கிருந்து வந்து உனக்கு பாசம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே வந்து பாட்டியும் வந்து கோவமா கத்துறாங்க. ஆமாடி அப்படிதான் பண்ணுவேன், உன்னோட முகத்திர கிழிஞ்சு போச்சு, நான் உன் மேல அவ்வளவு உயிரா இருந்தேன், பாசமா இருந்தேன், ஆஹ் என்னோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீ வந்து இவ்வளவு மோசமானவன்னு எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாம போணுச்சு, அப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு அம்மா போட்டிருக்குங்கிறதுனால என் பக்கத்துல கூட நீ வரதுக்கு அருவருப்புப்பட்ட, ஆனா நான் வெறுத்த சீமா ரோகிணி ரெண்டு பேர் தான் என்னை அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க, இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு அவங்க ரெண்டு பேரும் தான் ஆஹ் இந்த வீட்டோட மருமகங்க, எனக்கு வந்து அவங்கள தான் ரொம்பவே பிடிக்கும், அவங்க வந்து எப்பவுமே வந்து இந்த வீட்டுல தான் இருப்பாங்க, அவங்க மேல நான் இனிமே வெறுப்பை காட்டவே மாட்டேன், நீ வந்து ஆஹ் இனிமே வந்து இந்த வீட்டுல இருக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா திட்டி விட்டுடுறாங்க. மனோரஞ்சனியும் அக்கா நான் தான் உடம்பு சரியில்லாம இருந்தேன் எனக்கு, அதனால தாக்கா வந்து இப்படிலாம் பண்ணேன், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு drama பண்றா. போதண்டி நிறுத்துடி வெளில போடி அப்படின்னு சொல்லிட்டு விரட்ட விடுறாங்க. உடனே வந்து மனோரஞ்சனியும் கோவமா வெளில போறா. எங்க சீமா ரோகிணி ரெண்டு பேரும் வீட்டெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காளுங்க. உடனே அவங்க கிட்ட போய் கத்திட்டு இருக்கா, எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி என்னோட அக்காவையும் மயக்கிட்டீங்கல்ல, என் மேல வெறுப்பு உண்டாக்கிட்டீங்கல்ல, உங்களை எல்லாம் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அப்பதான் சீமா சொல்றா, இந்த பாருங்க நீங்க எவ்வளவு கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், அதனாலதான் உங்களை வந்து அப்பெல்லாம் பேசியிருப்பாங்க, இதுக்கு எங்களுக்கும் ஆஹ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சீமா ரோகிணி ரெண்டு பேரும் மாத்திரையை எடுத்துட்டு போயிட்டு பாட்டிக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் பாட்டி யோசிக்குது, நம்ம எதுக்கு இப்படி பண்ணக்கூடாது, இந்த விஷயத்த உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமா ரோகிணி மனோரஞ்சனி எல்லாருமே ரூமுக்கு வராளுங்க. அப்பதான் வந்து உங்க எல்லாருக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், ஆஹ் என்னாலையும் வந்து எவ்வளவு நாள் தான் வந்து இந்த வீட்டை பாத்துக்க முடியும், இப்ப எனக்கு உடம்பு வேற சரியில்லை, அதனால கொஞ்ச நாள் வந்து வீட்டை நீங்க பாத்துக்கலாம், அதனால இந்த சாவியை வந்து ஒருத்தவங்கள்ட்ட நான் ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே மனோரஞ்சனி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, எனக்கு தெரியும்க்கா, எனக்கு தானே குடு சாவியை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆசையா வந்து கேட்கிறா. உடனே பாட்டி வந்து எதுவுமே சொல்லாம, சீமா உனக்கு தாம்மா இந்த சாவி, இந்த வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சீமாவோட கையில சாவியை கொடுத்துருது. இதெல்லாம் பாக்குற மனோரஞ்சனிக்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு, என்னடா அது இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். பாட்டியோட இந்த மாற்றம் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இது உண்மையாவே வந்து இப்படி சொல்லுதா இல்ல நடிக்குதாங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.